சார், தான் மட்டும்தான் ஆளணுமா, மத்தவங்க ஆளணும்னு நினைக்க கூடாதா அப்படிங்கிறத பேட்டியில கொடுத்துருக்காங்க.
சார், ஒருத்தர் கருத்து மற்றொரு தலையிட முடியாது சார். அவர்களுக்கும் உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் உங்களுக்கும் உரிமை உண்டு, மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு.
சார், நான் நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு, நான் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு sengottaiyan சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்தா இருக்கலாம்.
இல்லப்பா, அதிமுக திமுக
சார், அவருடைய கருத்து நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம். அது கருத்து சுதந்திரம், அது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்து இது. அவரை பத்தி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
சார், தான் மட்டும்தான் ஆளணுமா, மத்தவங்க ஆளணும்னு நினைக்க கூடாதா அப்படிங்கிறத பேட்டியில கொடுத்துருக்காங்க.
சார், ஒருத்தர் கருத்து மற்றொரு தலையிட முடியாது சார். அவர்களுக்கும் உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் உங்களுக்கும் உரிமை உண்டு, மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு.
சார், நான் நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு, நான் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு sengottaiyan சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்தா இருக்கலாம்.
இல்லப்பா, அதிமுக திமுக
சார், அவருடைய கருத்து நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம். அது கருத்து சுதந்திரம், அது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்து இது. அவரை பத்தி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
சார், திமுகவும் அதிமுக ஒரே பாதையில தான் பயணிக்குது. அதனால தவெக எம்ஜிஆர் sengottaiyan சொல்லியிருக்காரு.
அதிமுக பெரும்பான்மை பெரும் மூத்த தலைவர்கள் வெளியே போயிட்டாங்க. எப்படி சார் அதிமுக?
சார், திமுகவும் அதிமுக ஒரே பாதையில தான் பயணிக்குது. அதனால தவெக எம்ஜிஆர் sengottaiyan சொல்லியிருக்காரு.
அதிமுக பெரும்பான்மை பெரும் மூத்த தலைவர்கள் வெளியே போயிட்டாங்க. எப்படி சார் அதிமுக?
ஹோட்டல்ல பேசுறீங்க சார், இங்க மட்டும் சொல்லிட்டு போயிருங்க சார்.
மோனே இங்க.